எழுபது விதமான தீமைகளை, முசீபத்துகளை, பலாய்களை, துன்பங்களை இந்த மனிதனுக்கு நீக்கிவிடும் நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது என்பது. அதே மாதிரி மரண நேரத்திலே தீய மரணம், கெட்ட மரணம் ஏற்படாமல் நல்ல நிலையிலே மரணிக்கக்கூடிய நிலையையும் அந்த மனிதனுக்கு உண்டாக்கி தரும் என்பதாகவும் குறிப்பிடுகின்றார். ஆக மூமினானவர்கள் இப்படி இருக்க வேண்டும், இப்படி இருந்தால்தான் அவர் சரியான மூமினாக இருக்க முடியும் என்பதையும் அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிடுகின்றான். அடுத்து, அதாவது மூமின்கள் ஒருவருக்கு முதல் சிஃபத், முதல் தன்மை என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் நட்புள்ளவர்களாக, நேசர்களாக, நண்பர்களாக, உதவியாளர்களாக இருந்து கொள்ள வேண்டும். ஒரு முஸ்லிம், ஒரு மூமின் இன்னொரு மூமினுக்கு இடையூறு செய்கின்றார், துன்பம் தருகின்றார், அவருக்கு ஏதாவது சிரமங்களை உண்டாக்குகின்றார் என்று சொன்னால் அவர் ஒரிஜினல் மூமின் அல்ல, சரியான மூமினாக இருக்க முடியாது. முதல் இது. இரண்டாவது, நன்மையை ஏவ ஏவக்கூடிய நிலை அவரிடத்தில் இருக்க வேண்டும். அவர் எல்லாம் செய்யறாரு, தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறாரு, காத்து கொடுக்கிறாரு, எல்லாம் செய்யறாரு, நல்லதை செய்யறாரு, எல்லா காரியங்களையும் செய்யறாரு, எல்லா மக்களோட நல்லா பழகிறாரு, இது பண்றாரு. நன்மையை மற்றவர்களுக்கு சொல்லுவதே கிடையாது அப்படின்னு இருந்தா அவர் சரியான மூமினாக இருக்க முடியாது. தீமையை தடுக்கலைன்னு சொன்னா அவர் சரியான மூமினாக இருக்க முடியாது. ஆக மூன்று சிபத்துகளாச்சு. ஒருவருக்கொருவர் நட்புள்ளவர்களாக, உதவியாளர்களாக இருக்க வேண்டும், நன்மையை சொல்ல வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். மூணு விஷயம். நாலாவது, மூமினான மனிதர் என்று சொன்னால் நாலாவது சிபத் அவருக்கு எப்படி இருக்க வேண்டும் சொன்னால் யுகீமூன ஸலா, தொழுகையை நிரந்தரமாக தொழு தொழுது வரக்கூடியவராக இருக்க வேண்டும். வயூத்தூன ஸகா, தொழு ஜகாத்தை அவர்கள் கொடுத்து வருவார்கள். முனாஃபிகீன்களை பற்றி முன்னால் உள்ள ஆயத்துல சொல்லும் பொழுது வயக்பிதூன ஐதியஹும், அவர்கள் ஒருவருக்கொருவர் நண்பர்களாக இருப்பார்கள், தங்களுடைய கைகளை இருக்க மூடிக்கொள்ளுவார்கள் என்று சொன்னான். அதாவது கஞ்சத்தனமுடைய அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொன்னான் அல்லாஹ் தஆலா. அதுக்கு நேர் எதிராக மூமினானவர்கள் என்ன செய்யணும்? யூத்தூன ஜகாத், ஜகாத்தை கொடுத்து வருவார்கள், தான தர்மங்களை சொல்லு கொடுப்பார்கள் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறார். வயுத்தீஊன அல்லாஹ வ ரசூலஹு, மேலும் அல்லாஹுக்கு கட்டுப்படுவார்கள், அவருடைய ரசூலுக்கும் கட்டுப்படுவார்கள். எத்தனை விஷயம் ஆச்சுப்பா? மூமின்கள் என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் நேசர்களாக உதவியாளர்களாக இருப்பது ஒன்று, நன்மையை ஏவுவது ரெண்டு, தீமையை விட்டு மக்களை தடுப்பது மூன்று, தொழுகையை நிலை நிறுத்துவது நாலு, ஜக்காத்து கொடுத்து வருவது அஞ்சு, அல்லாஹுக்கு முழுமையாக கட்டுப்படுவது ஆறு, ரசூலுக்கு கட்டுப்படுவது முழுமையாக ஏழு. ஏழு விதமான சிஃபாத்துகள், தன்மைகள் மூமினிடத்தில் இருக்கணும். இப்ப நம்ம எல்லாம் கணக்கு போட்டுக்கணும், யாரிடத்துல ஏழு விதமான சிஃபத்து இருக்குது? என்னிடத்துல, உங்களிடத்துல, எல்லாரும், நானும் நீங்களும் எல்லாரும். ஏழு விதமான தன்மைகள் யாரிடத்தில் இருக்கின்றனவோ அவர்கள் முழுமையான, உண்மையான, சரியான மூமின் என்பதாக பொருளாகும் என்ற விளக்கத்தை அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தின் மூலமாக தருகின்றார். இது உலகத்துல நம் நமக்கு நாமே சோதனையாளர்களாக ஆகிக் கொள்ளலாம். நம்ம யாரு போய் அவரிடத்துல என்னிடத்துல இருக்குதா அப்படின்னு நீங்க பார்க்க வேண்டியதில்லை, உங்களிடத்துல இருக்கிற நான் பார்க்க வேண்டியது. நீங்களே ஒவ்வொருத்தரும் நீங்களே தீர்ப்பு செய்து கொள்ள வேண்டும், பத்துவா கொடுத்துக் கொள்ள வேண்டும், நான் சரியான மூமினா இல்லையா அப்படின்னு.
அல்லாஹ்வுக்கு என்ன சொல்ல போனா இப்ப சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள் அல்லாத எத்தனை நன்மையான காரியங்கள் இருக்கணும் அவை அனைத்தும் யுதியஊன அல்லாஹ வ ரசூலஹு என்பதற்குள்ளே இருக்கின்றது. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது, ரசூலுக்கு கட்டுப்படுவது அப்படிங்கிறதுக்குள்ள எல்லா நன்மைகளும் வந்துருச்சு, எல்லா தீமைகளும் அதிலிருந்து எடுபட்டு போச்சு. எல்லா விஷயமும் இருக்கு. நன்மைகளை எல்லாம் செய்ய வேண்டும், தீமைகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும் என்பதை யுதியஊன அல்லாஹ வ ரசூலஹு என்ற ரெண்டு வார்த்தைக்குள்ளே அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். சரி, இது உலகத்திலே இப்படி ஏழு சிபத்து, ஏழு விதமான தன்மைகள் உடையவர்களா இருக்க வேண்டும். இவர்களுக்கு என்ன கிடைக்கும்? அல்லாஹ் சொல்லுகின்றான், உலாஇக சயர்ஹமுஹுமுல்லாஹ். இவர்கள் இவர்களுக்கு அல்லாஹ் தஆலா விரைவிலேயே தன்னுடைய ரஹமத்தை கொடுப்பான், தன்னுடைய அருளை தருவான் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அல்லாஹ்வுடைய அருள் அவர்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய ரஹமத்து கிடைக்கிறது எவ்வளவு பெருசு அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய ரஹமத்து ஒரு மனிதனுக்கு கிடைக்கும், அந்த ரஹமத்தை அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுப்பான். இங்கே உலமாக்கள் முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகின்றார்கள், அல்லாஹ் தஆலா ரஹமத்தை அளிப்பான், அருள் புரிவான் என்று சொன்னால் எந்த நேரத்திலே எந்த இடத்திலே அப்படின்னு சொன்னா, உலகத்தில் வாழக்கூடிய நேரத்திலும் உலகத்தினுடைய வாழ்க்கை நேரத்திலும் அல்லாஹ் தஆலாவுடைய ரஹமத்துக்கு உரியவர்களாக அவர்கள் ஆவார்கள். அதே போன்று உலகத்தை முடித்துக் கொண்ட பின்னால், உலக வாழ்க்கையை முடித்துக் கொண்ட பின்னால் இவர் சொர்க்கம் போகும் வரைக்கும் ஐந்து விதமான கட்டங்களை இவர் தாண்டி செல்ல வேண்டும். ஐந்து விதமான பயங்கரமான சூழ்நிலை, அந்த சூழ்நிலைகளை விட்டும் அந்த இடங்களை விட்டும் இவர் தாண்டி செல்ல வேண்டும். அந்த ஐந்து இடங்களிலும் அல்லாஹ் தஆலா இவருக்கு ரஹமத்து செய்வான் என்று பொருள். ஐந்து இடம் எது? முதலாவதாக மௌத்துடைய நேரம். மௌத்துடைய நேரம் சக்கராத்துடைய நேரம். அது ரொம்ப பயங்கரமானது. ஏன்னா மௌத்துடைய நேரத்துல சக்கராத்துடைய அந்த தீமையை விட்டும் சக்கராத்துடைய கடுமையான நிலையை விட்டும் ஒரு மனிதன் தப்பித்தால் மீதி எல்லா இடத்துலையும் தப்பிச்சுக்குவான். ஏன்னா இங்க அவருக்கு நல்ல நிலை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா பின்னால் நல்லவருக்கு தான் அது ஏற்படும். அதனால நல்லவராகவே அவர் ஆக்கப்படுவார். முதல்ல வந்து மௌத்துடைய நேரத்தில் சக்கராத்துடைய நேரத்தில் அல்லாஹ் தஆலா இவருக்கு ரஹ்மத்து செய்வான். சயர்ஹமுஹுமுல்லாஹ். ஏன்னா அல்லாஹ் தஆலா வெறுமனே அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத்து செய்வான் அப்படிங்கிற சொல்லல, சயர்ஹமுஹுமுல்லாஹ் அப்படின்னு சொன்னா விரைவில் அவர்களுக்கு ரஹ்மத்து செய்வான் என்று சொல்லுகின்றான். விரைவில், விரைவில் அப்படின்னு சொன்னா ஒரு மௌத்தாகக்கூடிய நேரத்துல, முதல்ல சக்கராத்துடைய நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு மனிதனுக்கும் சக்கராத் உண்டு. சக்கராத் இல்லாமல் எந்த மனிதனும் கிடையாது. சக்கராத்னா மௌத்துடைய சிரமம், மௌத்துடைய கஷ்டம், அது எல்லா மனிதர்களுக்கும் உண்டு. யாராக இருந்தாலும் சரி, நபிமார்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் சக்கராத் உண்டு. சக்கராத் இல்லாமல் மௌத்து கிடையாது.
அப்ப ஆயிஷா நாயகி கேட்டாங்க, அப்படின்னா நீங்க ஏன் இந்த துஆவை கேட்கறீங்க, அல்லாஹும்ம ஹவ்வின் அலைய சக்ராத்தில் மௌத் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. யா அல்லாஹ், எனக்கு மௌத்துடைய அந்த சக்ராத்தை கஷ்டத்தை லேசாக்கி வைப்பாயாக அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்துக்கும் சக்ராத்து ஒண்ணுன்னு சொல்லும் போது அதை ஏன் கேட்கறீங்கப்பா, மௌத்த அந்த சக்ராத்தை லேசாக்கி வைன்னு கேட்கணும். லேசாக்கி வைக்கணும் தான் கேட்கணும், சக்கராத்தை இல்லாமல் ஆக்கி விடுன்னு கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. சக்கராத்து இல்லாமல் இருக்காது, அது இருக்கும். ஆனா அந்த நேரத்துல அந்த கஷ்டத்தை தெரியாமல் ஆக்கி விடு அப்படின்னு அர்த்தம். அந்த கஷ்டத்தை எனக்கு தெரியாமல் ஆக்கி விடு, நான் உணரக்கூடிய நிலை இல்லாமல் ஆக்கி விடு அப்படின்னு அர்த்தம் அதுக்கு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் சொன்னார். அதுக்கு நிறைய உதாரணங்கள் நம்ம முன்னால சொல்லியிருக்கோம்.